Astro Bakthi Talk நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். இந்த வாரம் உங்களுக்கு எப்படி இருக்க போகிறது ராசிகளின் பலனாக என்று நாம் காண இருக்கிறோம். வாருங்கள், தொடர்ந்து காண்போம். வணக்கம் துலாம் ராசி அன்பர்களே, உங்கள் ராசியை தொடர்ந்து குரு பார்த்து கொண்டிருப்பதே கடாட்சம். எதையுமே நீங்கள் யோசித்து அவன் நல்லவனா இவன் கெட்டவனான்னு அழகாக மெரிட் பண்ணி அதுக்கப்புறம் தான் எதையுமே ஹேண்டில் பண்ணுற ஆசாமி. குடும்பத்தில் அந்த விஷயத்தில் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்கிறீங்க. குடும்பம் அப்படிங்கிற விருச்சிகஸ்தானத்திலிருந்து சந்திர பகவான் கேட்டை நட்சத்திரத்திலிருந்து சதய நட்சத்திரம் வரைக்கும் இந்த வாரம் பிரயாணம் செய்கிறார் அப்படிங்கிறதும் உங்களுக்கு ப்ளஸ்ஸு. கொஞ்சம் காசு செலவாகும் முதல்ல ஆரம்பிக்கும் போது. புதன்கிழமையிலேருந்து கொஞ்சம் பண வரவு வரும். வியாழன் வெள்ளியில் கொஞ்சம் மருத்துவ செலவுகள் உண்டு. வெள்ளிக்கிழமையில் கொஞ்சம் சந்தோஷமாக, வெள்ளி சனியெல்லாம் கொஞ்சம் சந்தோஷமான முடிவுகளை இந்த வாரம் வீக்கெண்ட்லாம் நல்லாயிருக்கும். அப்படி தான் இந்த வாரம் இருக்குது. பைசாவுக்கெல்லாம் பிரச்சனை இல்லை, பைசா ஒரு அளவுக்கு கேபிட்டலைஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற சூழ்நிலையை மனது கொடுத்து விடுகிறது. 9ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குருவின் பார்வையானது உங்கள் ராசியை பார்ப்பதும், தொழில் ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரனின் தன்மை பார்வையாலே உங்களுடைய மகர ராசியை பார்ப்பது எப்படியான பணத்தை வரவழைக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் ஏற்படுத்தி விடுகிறது. லாபஸ்தானம் அப்படிங்கிற சிம்ம ராசிக்குள்ளர சூரியனும் கேதுவும் புதனும் சேர்ந்து அமர்வது ரொம்ப பிரசித்தமான விஷயமாக அமைந்தாலே தொழிலை விரிவாக்கம் செய்வது, கடைங்கள்லாம் விரிவாக்கம் பண்ணுறது, இடங்களை மாற்றிக்கொள்வது, வீடு மாற்றுறது போன்ற விஷயங்களெல்லாம் லாபத்தை பெற்றுத்தருவது, புதிய வேலை வாய்ப்பை தேடி வேலைக்கு போகிறது, அதனால் லாபத்தை பெறுவது போன்ற நல்ல விடயங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் இந்த வாரத்தில் உண்டு. குழந்தைகள் தொடர்பான வர்த்தக தொடர்புகள் லாபத்தை கொடுக்கும். குடும்பம் தொழில் கொண்ட வர்த்தக நண்பர்களுக்கு லாபம் உண்டு. முக்கியமாக துணி வியாபாரம் செய்பவர்களுக்கு எக்ஸ்ட்ரா பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைகிறது. உணவுத்துறை அப்படிங்கிற துறையிலே தொழிலாக செய்யக்கூடியவர்களுக்கும் ஓரளவுக்கு லாபம் பெற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல வாரம் இது. இந்த வாரத்திலே நல்லதொரு மாற்றங்கள் வேண்டும் அப்படிங்கிற வேலைக்கு மாற்றம் செய்ய வேண்டும் அப்படிங்கிறதுக்கு அப்ளிகேஷன்லாம் தைரியமாக போடலாம், கிளிக் ஆகும். ஏற்கனவே வேலை இல்லை, வேலை ஓணும், அவங்களுக்கும் வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டாகும்.
புதுசாக படிக்கணும் சார், படித்தா மண்டையில் ஏறுமா, பாஸ் பண்ணிடலாமா? அவசியம் தைரியமாக பண்ணுங்கள். குருவின் அருளால் திருவருளாக மாறும். நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாம் சக்ஸஸ் ஸ்டோரியை கொடுப்பதற்கு உங்களுக்கு ஒரு ஆசானை நியமித்துக் கொள்ளுங்கள். ஒரு ஆளை கவுண்டர் பார்ட்டாக வச்சுக்கோங்க. அவர் சொன்னால் நம்ம கேட்பேன் அப்படின்னு வச்சுக்கிட்டு கவுன்சிலிங் பண்ணவே பண்ணிட்டே போயிட்டே இருந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களை லூடப் பண்ணி க்ளீனாக கூட்டு போவார். நீங்கள் பாடு உங்கள் வேலையை நீங்கள் பண்ணுவேன், அவன் பாடு அவன் வேலையை பண்ணுவான்னா மாட்டிப்பீங்க, அவ்வளோதான். அதனால் கரெக்டாக அவங்களோட போனீங்கன்னா சரியாக இருக்கும். இன்வெஸ்ட்மெண்ட் ஆக்டிவிட்டி அப்படிங்கிற ஸ்டாக் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறது, இன்வெஸ்ட்மெண்ட் இன் பாண்ட்ஸு அப்படிங்கிற இன்டர்வியூலாம் வரும். தொழிலிலே சில பணத்தை எடுத்துகிட்டு போய்ட்டு தொழிலில் போடுறேன், லேண்டு வாங்குகிறேன் அப்படின்லாம் தோணும். அதெல்லாமே தகுந்த ஆலோசனைக்கு பிறகு செய்தீர்களானால் லாபத்தை பெற்றுக்கொள்ளலாம். இல்லைன்னா கொஞ்சம் சிக்கலாக முடியக்கூடிய சூழ்நிலையும் உண்டு. கல்வி கேள்விகளிலே உங்களுக்கு தெரிந்தவரை நீங்கள் செய்யுங்க. தெரியாததை அவசியம் தெரிந்தவரிடம் கேட்டு செய்வது நல்லது. இதனால் சண்டை வம்பு வழக்குகளிலிருந்து விடுதலை பெறலாம் இப்படிங்கிறது நல்லா தெரிஞ்சுக்கிடுங்க. 5, 2 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த வாரத்தில் 4ஆம் தேதி குரு ஜெயந்தி இருக்குது. அவசியம் குரு ஜெயந்தினா குருவுடைய பிறந்த நாள், அவரை வணங்குங்கள். உங்களுக்கு யாரெல்லாம் குருவாக இருக்கிறாங்களோ அவங்களுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். 5ஆம் தேதி அன்று திரு ஓண நட்சத்திரம் அன்று திருவோண பண்டிகை இருக்குது, ஓணம் பண்டிகை இருக்குது. அவசியம் அன்று பெருமாளை வழிபடுங்கள். அதனால் உங்கள் வாழ்க்கையிலே நல்ல மாற்றங்களையும் பயணத்திலே சுபமான பயணமாக வாழ்க்கை பயணம் அமைவதற்கு ஒரு வழிமுறையும் கண்டுபிடிக்கலாம். இதனால் சுபிட்சங்கள் என்றும் உங்களுடன் இருக்கட்டும். இந்த வாரம் இனிய வாரமாக அமையட்டும். வணக்கம் விருச்சிகராசி அன்பர்களே. உங்கள் ராசியில் உள்ள கேட்டை நட்சத்திரத்திலிருந்து கும்பராசியில் இருக்கிற சதய நட்சத்திரம் வரைக்கும் இந்த வாரத்தில் சந்திரனுடைய பிரயாணம் இருக்கிறது. நம்பி எல்லாரையும் பண்ணி அவங்க ஏமாற்றி அவங்க உங்கள் மேலே குளிர் காஞ்சிட்டு போயிடுறாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. அடுத்தவங்களுக்காக வருத்தப்பட்டு பாரம் சுமந்து இளைத்து போனவர் நீங்கள். எப்போவுமே வருத்தம் நிறைய உங்கள்கிட்ட இருக்குது. ஏன்னா நான் ஏணி தோணியாகவே இருந்துட்டேங்க, என் மேலே ஏறி போயிட்டாங்க அப்படின்னு தான் நீங்கள் புலம்பிட்டு இருக்கிறீங்க. இந்த புலம்பலுக்கு ஒரு சின்ன மாற்று கருத்தாக இந்த வாரம் அமையும். உங்களுக்கும் உங்கள் வாழ்க்கையிலே ஒரு பிரகாசமான ஒளியை கொடுக்கக்கூடிய சந்திரனின் பிரவேசம் இருக்கிறது. ஆனால் சந்திரன் உங்கள் ராசியிலேருந்து கொஞ்சம் வெளியில் போகிறார் அப்படிங்கிறது மட்டும் இல்லை, கொஞ்சம் உங்களுக்கும் வாழ்க்கையில் பண லாபங்கள்லாம் கொடுப்பதற்கு வாய்ப்புகள் உண்டாகிறது இந்த வாரத்தில். அதை கொஞ்சம் கேபிட்டலைஸ் பண்ணிக்க முடியும்.
குழந்தைகள் விஷயத்தில் ரொம்ப பாசத்தோடு நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களும், நண்பர்கள் விஷயத்தில் புரியாமல் சில இடத்துல மாட்டிக்கிட்டு அவங்களால் படுற அவஸ்தைகளும் உங்களுக்கு தொடர்ந்து கொண்டு தான் இருக்க போகிறது. அதில் முக்கியமாக புத்தி தடுமாற்றம் அப்படிங்கிற விஷயத்தில் நம்ம மாட்டிக்கிட்டு செய்யறதுக்கு முன்னாடி யோசிக்காமல் செஞ்ச பிறகு யோசித்து பண்ணக்கூடிய பிரச்சனைகள் கொஞ்சம் உண்டு. அங்கே மட்டும் கொஞ்சம் ஆறாம் முறை யோசித்து செய்தீர்களானால் தப்பிச்சுக்கலாம். இனிமேலாவது அந்த வேலையை பண்ணுங்க அப்படிங்கிறது தான் அட்வைஸ். குழந்தைகள் விஷயத்தில் நீங்கள் அவங்க கேட்குறதெல்லாம் செஞ்சிடணும்னு எண்ணத்தில் போனீங்கன்னா உங்களால் எக்ஸ்ட்ரா வேஜன்ஸாக ஸ்ட்ரெச் பண்ண முடியாமல் you will be அன்லிவரேஜ். அப்போ உங்களை உடைத்து கொள்ளக்கூடிய சூழ்நிலையாக மாறிடுறீங்க. அது மட்டும் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கிடுங்க. தேவை தேவையல்லது, உங்களால் முடிந்தது முடியாததுன்னு கொஞ்சம் பைஃபர்கேட் பண்ணதுக்கு மனசை வைத்து கொள்ளுங்கள். கடன் சுமை அதனால் குறையும். தொழிலிலே லாபம் வருவதற்கான வாய்ப்புகள் எல்லாம் இருக்குதுங்க, ஆனாலும் என்னால் தொழில் பண்ண முடியலைங்க அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா ஒரு சிறு பங்காவது அதில் போய் நில்லுங்க. பூரா பண்ணணும்னு அவசியம் இல்லை, ஒரு பார்ட் ஜஸ்ட் பார்ட்டிசிபேஷன் சொல்லுவோம், அப்படி போய் நில்லுங்க, அந்த வேலை செய்யுங்க. அப்படி செஞ்சீங்கன்னா வேலையில் உயர்வு கிடைப்பதற்கும் நல்ல மாற்றங்களை எதிர்பார்ப்பதற்கும் வாய்ப்புகள் நல்லாயிருக்கும். கல்வி நிலைகளிலே படிப்பிலே குழந்தைகளும் இல்லை நீங்களும் நீங்கள் முயற்சி செய்யும்போது அதற்கான முயற்சிகளை ஒரு துணை அப்படின்னு வச்சுக்கோங்க, ஒருத்தர் கைடு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி கைடோடு செய்யும்போது உங்களுக்கு வாழ்க்கையில் நல்லாயிருக்கும். நானே செய்வேன் நானே செய்வேன்னா பட்டு திருந்துதல் அப்படிங்கிற காரணம் தான் சுற்றி சுற்றி வந்துக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. இதனால் டைமும் மணியும் எஃபர்ட்டும் வேஸ்ட் ஆகிட்டே இருக்கும். அதுதான் உங்களுடைய மேஜர் நெகட்டிவ். அதனால் அதை கொஞ்சம் கரெக்ட் பண்ணிக்கிடுங்க. முதலீடுகளை செய்யும்போது முதலீடுகளை செய்துவிட்டு மணி லாண்ட்ரிங் அப்படின்னு சொல்லுவோம், பெரிய பணத்தை எதிர்பார்த்து அமர்ந்து அந்த காணா போகிறதுன்றது வழக்கமாக போச்சு. உங்களுக்கு ஏமாற்றுவதில்லை, நீங்கள் ஏமாறுவது தான் ஜாஸ்தி இருக்குது அப்படின்னு மனசில் கொண்டு வந்தீங்களா சரியாக போடும். நம்ம ஏமாறக்கூடாது, இனிமேல் ஈஸி மணியே கிடையாது அப்படின்னு மைண்டில் கொண்டு போயிடுங்க. அதுக்கப்புறம் ஸ்ட்ரிக்டாக மைண்ட் செட் வந்துடும். இனிமேல் எது உழைத்தால் தான் காசு, இல்லைன்னா காசு கிடையாது, நல்லா தெரிஞ்சிடும். அப்போ உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கிடைக்கும் போது இடத்துல மட்டும் நீங்கள் எக்ஸ்ட்ராவாக என்ன வேணால் பண்ணலாம், இல்லாத போது அந்த பக்கமே தலை வச்சு படுக்காம ஓரம் வந்துடலாம். இதனால் உங்களுக்கு சண்டை வம்பு வழக்கிலிருந்து விடுதலை கிடைக்கும் அப்படிங்கிறது தெரிகிறது. கொஞ்சம் சின்ன சின்ன மருத்துவ செலவுகள்லாம் இருக்கும், கொஞ்சம் அதில் எச்சரிக்கையாக இருந்து விட்டிங்கன்னா இந்த கொஞ்சம் வாரம் இந்த ஓட்டிடலாம். முக்கியமாக இந்த வாரத்தில் 4, 8 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இரண்டு விதமான நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய நாள் இருக்கிறது. ஒன்று 4ஆம் தேதி செப்டம்பர் அன்று குருவின் ஜெயந்தி, குருவை வணங்குவதனால் உங்கள் வாழ்க்கையில் வெற்றி. 5ஆம் தேதி திரு ஓண நட்சத்திரம் அன்று ஓணம் பண்டிகை, பெருமாளை வணங்குவதனால் உங்கள் வாழ்க்கையில் வெற்றி என்று வெற்றிகளின் இலக்கை தொட்டுவதற்கான வாய்ப்புகளை இந்த பக்தி ஸ்ரத்தையானது உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த வாரம் ஒரு நல்ல இனிய வாரமாய் அமையட்டும்.